ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்காக மொச்சப்பயிரை வச்சு தான் ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். பச்சை மொச்சையை வாங்கிட்டு வந்து அதில் உரித்து அதை நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 நேரம் ஊறினா கூட போதும். அதை எடுத்துகிட்டு நம்ம கையால் அப்படி தோலை நசுக்கி எடுத்திங்கன்னா தோல் வந்துடும். இந்த பருப்பை வந்து ஒரு வெள்ளை துணியில் ஒரு அரை மணி நேரம் தண்ணியெல்லாம் போகிற மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு ட்விஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா அப்படியே அந்த தோல் வெளியில் வந்துடும். பச்சை மொச்சை கிடைக்கிற சீசனில் இதை செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு வெள்ளை துணியில் ஆற வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஆறிடும். ஆறின உடனே இதை எடுத்து நம்ம இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் இதை ரொம்ப கொஞ்சமாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த ஸ்நாக் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை செய்யணும்னு ஆசை கண்டிப்பாக வரும். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம இந்த ஆற வச்சுருக்கிற மொச்சை பருப்புங்களை போட்டுடலாம். போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுக்க வேண்டியது தான். கொஞ்சம் நேரம் எடுக்கும், ஏன்னா இது பச்சையான மொச்சைனால கொஞ்சம் நேரம் எடுத்து தான் வெந்து வரும். அந்த சத்தம்லாம் அடங்கின உடனே நம்ம இப்போது எடுத்துடலாம். இது வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போடணும். நல்லா வெந்து அந்த சத்தம்லாம் அடங்கின பிறகு எடுத்துடணும். நல்லா வெந்துருச்சு. இப்போது இது கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. சரியான பதம் இதுதான். இப்போ எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நான் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக பூண்டு நசுக்கி வச்சுருக்கிறேன். அந்த நசுக்கிய பூண்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதோட கருவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து நம்ம இந்த பருப்போடு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு, உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு நல்லா கலக்கி எடுத்துட்டிங்கன்னா சுவையான ஆரோக்கியமான மொச்சப்பயிறு, பச்சை மொச்சப்பயிறு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா வந்திருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வறுத்த பச்சை மொச்சை பயிறு. வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.